Hi friends, welcome to cinema ரசிகன். நம்ம இன்னைக்கு மூவி ரிவ்யூல பார்க்க போற படம் லேட்டஸ்டா ரிலீஸ் ஆயிருக்க மலையாள படம். படத்தோட நேம் Thudarum. இது ஒரு த்ரில்லர் டிராமா மூவி. இந்த படத்தை Tharun moorthy டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல ஹீரோவா Mohanlal பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. இந்த படத்தோட ஸ்டோரி என்ன, இந்த படம் எப்படி இருந்துச்சுங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. பிடிச்சிருந்தா Like பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே தட்டி விடுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களோட சின்ன ஹெல்ப்பாக இந்த வீடியோஸ் எல்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களோட சின்ன ஷேர் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். வாங்க இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னு பார்ப்போம். இந்த படத்துல ஹீரோவான Mohanlal ஒரு டாக்ஸி டிரைவர் மாதிரி இருக்காரு. அவரு ஒரு ஓல்டு அம்பாசிடர் காரை தான் ஓட்டிட்டு இருக்காரு. அந்த கார் மேல ரொம்ப அஃபெக்ஷனா இருக்காரு. அந்த காரை தன்னோட ஃபேமிலியில ஒரு மெம்பர் மாதிரி பார்த்துட்டு இருக்காரு. இவரு இந்த டாக்ஸி டிரைவரா இருக்கிறதுக்கு முன்னாடி ஆரம்ப காலத்துல சென்னையில ஒரு ஸ்டன்ட்மேனா சினிமால வந்து ஒர்க் பண்ணிட்டு இருந்தவர். இப்ப கேரளால செட்டில் ஆயிருக்காரு. அவரோட ஒய்ஃப் சோபனா. இவங்களுக்கு ஒரு பையன் பொண்ணுன்னு ரெண்டு பிள்ளைங்க இருக்காங்க. இவங்களோட லைஃப் சந்தோஷமா போயிட்டு இருக்கு. சடனா ஒரு நாள் Mohanlal அவரோட கார் ஒரு பிரச்சனையில மாட்டிக்குது. இதனால Mohanlal ஒரு மிகப்பெரிய பிரச்சனைய ஃபேஸ் பண்ற மாதிரி சூழ்நிலையும் வருது. இதுக்கப்புறம் படத்துல நடக்கிற சம்பவங்கள் தான் Thudarum. இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸை கலந்து ரொம்ப ஷார்ட்டா பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் இந்த படத்தோட ஒளிப்பதிவு பத்தி சொல்லணும்னா, சாஜி குமார் இந்த படத்துக்கு ஒளிப்பதிவு பண்ணியிருக்காரு. நல்லாவே பண்ணியிருந்தாரு. ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல கேரளாவோட அழகை காட்டுறப்பையும் சரி, Mohanlal அவரோட ஃபேமிலி என்விரான்மெண்ட், அப்புறம் செகண்ட் ஹாஃப்ல டோட்டலா இந்த படம் ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் டிராமா கன்வெர்ட் ஆகிறப்ப நைட் சீக்வன்ஸ், அப்புறம் படத்தோட பரபரப்புக்கு ஒளிப்பதிவுங்கிற வகையில என்ன சப்போர்ட் பண்ண முடியுங்கிற வகையில படம் ஃபுல்லா சாஜிகுமார் நல்லாவே சப்போர்ட் பண்ணியிருந்தாரு. நெக்ஸ்ட் ஒளிப்பதிவுக்கு சாஜிகுமார் எந்த அளவு சப்போர்ட் பண்ணாரோ அதே அளவுக்கு ஜேக்ஸ் பிஜாய் மியூசிக்குங்கிற வகையில சப்போர்ட் பண்ணியிருக்காரு. அவரும் ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல இந்த படம் ஜாலியா ஸ்டார்ட் ஆகுறப்ப அதுக்கேற்ற பேக்ரவுண்ட் மியூசிக், கொஞ்சம் கொஞ்சமா இந்த படம் கொஞ்சம் கொஞ்சமா பரபரப்பாக ஆரம்பிக்கும். அதுக்கேற்ற பேக்ரவுண்ட் மியூசிக், ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல அங்கங்க வர சாங் நமக்கு லாங்குவேஜ் புரியாட்டியும் ஒரு நல்ல மெலோ டிராமாக்கு ஏற்ற ஃபீலை உருவாக்குற மாதிரி சாங்ஸும் ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல நல்லா இருந்துச்சு. நெக்ஸ்ட் செகண்ட் ஹாஃப்ல ஆக்ஷன் த்ரில்லர் மோட்ல கன்வெர்ட் ஆகுறப்ப அதுக்கேற்ற மாதிரி பிஜிஎம், Mohanlal ஆக்ஷன் சீக்வன்ஸ் பண்ற மாதிரி சில இடங்கள் வரும். அதுக்கேற்ற கூஸ் பம்பான இடங்கள்ல அதுக்கேற்ற பிஜிஎம்னு மியூசிக்ங்கிற வகையிலையும் ஜாக்ஸ் பிஜாய் நல்லாவே சப்போர்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்தோட எடிட்டிங் இந்த படத்தோட ஃப்ளோக்கு ரொம்பவே சப்போர்ட்டா இருந்துச்சு. அடுத்த இந்த படத்தில் நடித்த நடிகர்களோட பர்ஃபார்மன்ஸ் பற்றி சொல்லணும்னா, ஃபர்ஸ்ட் Mohanlal ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல ஃபேமிலியோட இருந்துட்டு சேட்டை பண்ற இடங்கள்லையும் சரி, நெக்ஸ்ட் கார் ஒரு பிரச்சனையில மாட்டிக்கிட்டப்ப அந்த காருக்காக ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல நின்று பரிதவிக்கிறப்பையும் சரி, மகனுக்காக ஃபீல் பண்றப்பையும் சரி, செகண்ட் ஹாஃப்ல கொஞ்சம் கொஞ்சமா ஃபேமிலிக்காக அவரு கொஞ்சம் வயலண்டா ஆக ஆரம்பிக்கிறப்பையும் சரி, ஆக்ஷன் மோட்ல இருக்கிறப்பையும் சரி, ஓவராலா ஒரு சூப்பரான பர்ஃபார்மன்ஸை Mohanlal கொடுத்திருக்காரு. நெக்ஸ்ட் ஹீரோயினா சோபனா.
நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் நெகட்டிவ் கேரக்டர் பண்ணியிருந்த பிரகாஷ் வர்மா அவரோட பர்ஃபார்மன்ஸ்ல Mohanlal அவரே டாமினேட் பண்ணிட்டாருன்னு சொல்லலாம். ஏன்னா அந்த அளவு மிரட்டலான பர்ஃபார்மன்ஸ். அவரை ஒரு கட்டத்துக்கு மேல நம்ம பார்க்குறப்ப நமக்கு கோபமே வரும். அந்த அளவு சூப்பரான பர்ஃபார்மன்ஸை கொடுத்திருந்தாரு. இந்த படத்தோட அவரோட பர்ஃபார்மன்ஸ் ஒன் ஆஃப் the மெயின்னே சொல்லலாம். இவங்க 3 பேர் இல்லாம படத்துல நடிச்ச மற்ற நடிகர்களும் இந்த படத்துக்கு பர்ஃபார்மன்ஸுங்கிற வகையில் என்ன சப்போர்ட் பண்ணுமோ அதை பண்ணியிருந்தாங்கன்னு சொல்லுவேன். அடுத்த இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே பத்தி சொன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் ஹாஃபும் சரி செகண்ட் ஹாஃபும் சரி நல்லாவே இருந்துச்சு, சுவாரஸ்யமா இருந்துச்சு. படத்தோட ஸ்டார்டிங்ல படம் கொஞ்சம் ட்ராமா மோட்ல ஸ்டார்ட் ஆகும். Mohanlal அவரோட ஃபேமிலி எப்படிப்பட்டது, அவருக்கும் பாரதி ராஜா அவருக்கும் இடையில, அதாவது ஸ்டண்ட் மாஸ்டரா சென்னையில பாரதி ராஜா அவர் தான் இவருக்கு மாஸ்டரா இருந்திருப்பாரு. அவருக்கும் இவருக்கும் இடையில இருக்க பாண்டிங், அப்புறம் அவருக்கும் அவரோட ஒய்ஃபான சோபனா அவங்களுக்கும் இடையில இருக்க பாண்டிங், பிள்ளைங்க கூட இருக்க பாண்டிங், அவருக்கும் அந்த காருக்கும் இடையில இருக்க பாண்டிங் சொல்லி இவரோட பேக் ஸ்டோரியை ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணி ஸ்டேபிள் பண்ணுறதுக்கே கொஞ்சம் ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல எடுத்திருப்பாங்க ஒரு ட்ராமா மோட்ல. பட் அந்த எல்லா இடங்களும் சுவாரஸ்யமாக தான் போகும். ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல இந்த ஃபேமிலி ட்ராமா மோட்ல படம் போயிட்டு இருக்கப்ப நிறைய இடங்கள்ல காமெடி விஷயங்களும் நல்லாவே ஒர்க் அவுட் ஆயிருக்கும். படம் அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக சுவாரஸ்யமாக ஆரம்பிக்கும். செகண்ட் ஹாஃப்ல படம் டோட்டலாக ஒரு த்ரில்லர் மோடுக்கு போயிடும். அதில் அங்கங்கே ஆக்ஷன் சீக்வன்ஸை வச்சு செகண்ட் ஹாஃப்லையும் சுவாரஸ்யமாக பண்ணியிருந்தாங்க. கிளைமேக்ஸில் இவங்க ரிவீல் பண்ண ஒரு ட்விஸ்ட்டு நல்லாவே இருந்துச்சு. எனக்கு அந்த ட்விஸ்ட்டு கொஞ்சம் கெஸ் பண்ண முடியல, நல்ல ட்விஸ்ட்டு தான். ஸோ இந்த படத்தோட ஸ்டார்டிங்லேருந்து படத்தோட எண்டு வரைக்கும் இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே என்னை பொறுத்த வரைக்கும் சுவாரஸ்யமாக போன மாதிரி தான் இருந்துச்சு. எனக்கு எதுவும் பெருசாக இந்த படத்தில் நெகட்டிவ் தெரியல. ஓவராலாக சொல்லணும்னா என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே சூப்பராகவே இருந்துச்சு. வழக்கமான ஒரு ஸ்டோரி லைன் தான், பட் ஸ்க்ரீன் பிளேல இவங்க சுவாரஸ்யப்படுத்தி நல்லாவே பண்ணியிருந்தாங்க. நெக்ஸ்ட் இந்த படத்தில் நடித்த நடிகர்களோட பர்ஃபார்மன்ஸும் சூப்பராகவே இருந்துச்சு. உங்களுக்கு மலையாளத்தில் ரிலீஸ் ஆகிற த்ரில்லர் ட்ராமாஸ்லாம் பிடிக்குன்னா நீங்கள் இந்த படத்தை கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். இந்த படத்தோட ட்ரைலர் பார்க்குறப்ப எனக்கு இந்த படம் திருஷ்யம் மாதிரி இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. பட் திருஷ்யத்துக்கும் இந்த படத்துக்கும் சின்ன சின்ன சில விஷயங்கள் தான் ஒத்து போகும். பட் ஓவராலாக இந்த படத்தோட ஸ்டோரி லைன் வேற, அந்த படத்தோட ஸ்டோரி லைன் வேற, ரெண்டுமே டிஃப்ரெண்ட் தான். ஸோ இந்த படம் இப்போ தேட்டர்ஸில் இங்கிலீஷ் சப்டைட்டிலோட ரிலீஸ் ஆயிருக்கு. பார்க்கணும்னு நினைக்கிறவங்க போய் பாருங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா Like பண்ணுங்கள், Comment பண்ணுங்கள், Share பண்ணுங்கள். அப்படியே Cinema ரசிகன் சேனலை Subscribe பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.